காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியினே இறைவா நீ ஆணையிட தாயே நீ என் மகளாய் மாற.
வந்து நம்ம கிரேப்ஸு, திராட்சை எல்லாமே உரிச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னா சாதம், தயிர் சாதத்தை வந்து ரெடி பண்ணுறதுக்காக தான். சோறெல்லாம் அம்மா கிண்டிட்டா. இப்போ வந்து நம்ம வடிச்சாச்சு.
சோறு வடிச்சு வச்சிருக்கேன்.
ஆனால் கிண்டணும் இனிமே தான் தயிரெல்லாம் போட்டு கிண்டணும்.
இனிமேதான் கிண்டணும்.
ஸோ இப்போ தான் வேலை ஆரம்பிச்சிருக்கு. இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? தர்சன் என்ன பண்ணுறாரு? அழகி பிள்ளை டேப் வைக்கிங்களா? சரி பாருங்க.
உங்க அண்ணன் என்ன பண்றான்?
அவன் வந்து வேலை பார்க்குறான். வேலை பண்ணுறத பார்க்குறான்.
வேடிக்கை பாரு.
ஏலே ஏலே, நீ எப்படி பிடிச்சி விட்ட?
இந்த கரெக்டாக பிடிச்சிக்கிட்ட. இந்த இருக்குல்ல, இப்படி பிடிச்சிட்டு இப்படி விட்டு.
பாதியாக வெட்டிக்க. ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஆ வாயை வச்சு கடிச்சுக்க, அவ்வளோதான் முடிஞ்சு.
ஊத்தவா?
என்னையும் குத்துது.
ஏன்
அட கிறுக்கு போய உள்ள. எத்தனை வாட்டி சொல்றேன்?
நான் அது உள்ள ஊத்த போறேன்னு சொன்ன மாதிரி
தாளிசம் பண்ண வச்சிருக்கேன், அதை எடுமா.
அதை எடு.
சரி விடு, அதுவும் என்ன தானே நெய்.
ஸோ ரெடி ஆயிடுச்சு.
ஊற்றுக்கள் அப்புறம் என்ன?
இதுல தான் இல்லை இல்லை.
சொல்கிறேன், சொல்லு.
என்னமோ சொல்றது. இதுல கிண்டல, இதுல தான் கிண்ட போறோம்.
ஏ கிரே இதெல்லாம் கடைசிக்கு எல்லாத்தையும் கிண்ணதுக்கு அப்புறம் தான் போடணும்.
கிண்டும் போதே கிண்டி போட்டுருவோம்.
அம்மா என் தங்கமே ஊத்தி அதில் கிண்டி கடைசியா இது
ஆஹா, இது வந்து உடஞ்சிருமா? இல்லை இல்லை, இதில் ஊற்றி கிண்ட போகுது, இதில் கிண்ணும். அதனால கொஞ்சம் தயிர் எடுத்து வச்சுப்போம் வெளியில். கொஞ்சம் பெரிய கிண்ணம் எடுத்துட்டு வாமா.
மருமகனே போதும்.
போதும் போதும்.
அது போதுமா?
என்னம்மா பண்ண போறேன்? இந்த ஆட்டோ கொடு அப்பாட்ட.
என்ன தெரியல எங்களுக்கு?
பாப்பா
என்ன
நானே பிடிக்காம தான் இந்த வேலையை எடுத்து
கையெடு
இந்த வரேன்.
போடட்டா?
இதுல
முத வாய் என்
போடட்டா?
போடு.
தங்கத்துக்கு கொடுத்தாச்சு.
கண்டென்ட் வச்சுக்கல.
கீழே கொட்ட போகுது.
பைய பையா போடுங்க.
குடும்பம் நான் வேணா பிடிங்க.
அந்த கரண்டிட்டு போடுங்க மருமகனே. அதுக்கு போடுறது இதுதான் வந்துடும்.
அத்தை அத்தை அத்தனை கண்ணு தருவா.
அவன் நடுவில் இது பண்ணாதம்மா.
இவ்வளோதான்
இப்படி அப்படியா கொடு.
ஏய்
கரண்டி பத்த மாட்டேங்குது, சின்ன
சின்ன கரண்டியா இருக்கு.
ஆ அப்படிதான்.
உள்ளோடி எடுத்து போட முடியாது.
ம்
அத்தனை கொடு.
இந்த தங்கம், தங்கத்துக்கு முதல் வாய்.
கரண்டி பெரிய கரண்டியா கொண்டு வந்தா என்னம்மா?
ரைட், போதும் போதும். அப்படியே எடுத்து லட்சே.
இல்லைம்மா பெரிய கரண்டி
இல்லை உடனே லட்சே லட்சே அப்படியே
சின்ன கரண்டியா?
ம் அதான் பழம் உடையும்.
எடுத்துருங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக
போதும் போதும்
இந்தா இருக்கு.
எடுத்து வச்சிரும்.
இருங்க.
ஊறுகா ஒரு ஆள் ஒரு ஸ்பூன் நட்டு
போதும் போதும். மூடி விடும் லட்சம் மேலே.
போடவா
இந்த மூடி இருக்குப்பா, இருக்குப்பா.
மூடி வாங்கிட்டு வந்து நிற்கிறேன்.
போடவா?
ஆ போடி மூடி வை, மூடி. ஆ அவ்வளோதான்.
இது வந்து மெலியும், அதான் ஒன்று.
சூப்பர்.
கவர் இருந்தா இந்த சாக்கு பையில வச்சு அப்படியே எடுத்து எடுத்து கொடுத்துட வேண்டியதான். இல்லைன்னா இந்த கூடையை வச்சுக்கிட வேண்டியதான். என்ன
விழாது.
என்னம்மா? ஆமா, உள்ள ஒரு கூட இருக்குவாப்பா, ரெண்டு கூட இருக்கு.
ஆ வச்சுக்கோ.
போதும் சொன்ன காலு.
நமக்கு வராது.
ஏம்மா ஊறுகாய் வச்சானே ஏம்மா எடுக்க?
வச்சுட்டான்ல, அடுத்த இல வை, அடுத்த இல வை.
எப்படி போயிட்டு வேண்டியதா?
என்னம்மா
ஆஹா,
ஆயிரம் பத்தியா?
நல்ல தரிசனம். அவனை காமிச்சிடாதப்பா.
அடிக்க நீ.
ஆமா, அவனை காமிச்சிடாதீங்க.
தரிசனம்
வா,
மாமனா குண்டியா இருக்காங்க சரி.
அம்மாத்தோட இருக்க அந்த அவசரம் போடாம ஒன்றும் போடாம.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணு.
வெயில் டயனாலே.
வா, ரத்தம் ஊத்துற விடு.
போ, ஆவாய்.
பேரனுக்கு வந்து 3வது வயசு நாளைக்கு பிறக்குது.
எத்தனாவது பேர்?
அதனால் எங்களால் முடிஞ்ச இந்த சாப்பாடு வந்து அருமையை பற்றி தெரியும்.
ரித்துக்கு வந்து கடா சோறு போட்டுருவோம் ரித்து பிறந்த நாளுக்கு.
அதனால் இது வந்து மதிய சாப்பாடு தயிர் சாதம்
என்னப்பா சொல்லுப்பா.
நாளைக்கு மதிய சாப்பாடு தயிர்.
ஊறுவா வச்சு எல்லாத்துக்கும் நான் கொடுக்குறோம்.
இன்னைக்கு
ஆமாம், இந்த வெயிலுக்கு தயிர் சாதம் தான் பெற்று.
நல்லா இருக்கும்.
வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாத்துக்கும் நல்லது உடம்புக்கு. அதுக்காக தான் பழங்கள்,
என்ன பழங்கள் சொல்லுங்க?
திராட்சை பழம்,
திராட்சை பழம்,
மாதுளை.
மாதுளை.
மாதுளை பழம், அப்புறம் பூண்டு உருவா.
ஆமா, போட்டு கட் பண்ணிருப்பா. சாப்பாடு வந்து 30 கணக்கு பண்ணோம், 29 சிங்கிள் படையில் முடிஞ்சிருச்சு. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒத்த படையில் பண்ணோம்னு நினச்சோம், ஒத்த படையிலே வந்துருச்சு. 29 சாப்பாடு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணியிருக்கோம், உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து இதுக்கப்புறம் போய் டிஸ்ட்ரிபியூட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கிளம்பணும். அதுக்கு முன்னாடி லட்சுமணன் வந்து சாப்பிடணும், டயர்டாக இருக்கார்.
முருகனுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கல, அதை சொல்லல.
ஆமாம், முருகர் எங்கே இருக்கார்? அதோ மேலே இந்த இருக்கு பாருங்க. முருகருக்கு எடுத்து வச்சாச்சு முதல்லையே.
அதுல ஒரு பழம் தான்
பேக் பண்ணிட்டு இருக்காங்க லட்சுமணன். கவரில் வந்து ஒரு சாப்பாடு அண்ட் ஒரு வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்து வச்சோம். லட்சுமணனை பாரு. ம், இந்த சைடு வந்து சுந்தர், நீ இந்த சைடு உட்காரு. அப்படி இங்கே உட்காரு,
இது கை அத்தையை கூப்பிட்றா.
உட்காந்துக்க சுந்தர் நல்லா கீழே.
சேட்டை தாங்க முடியல அவங்களால. சந்தோஷம் பாரு, கீழே இறங்குடா, உழைக்கணும் அதை பாரு அவனை.
எல்லாம் கவரில் எடுத்து வச்சாச்சு. கவர் பத்தாவதுக்கு மொத்தமாக வச்சாச்சு. தண்ணி கேன் எடுத்து வச்சாச்சு. தண்ணி கேன் கேட்குறேன், தண்ணி கொடுத்துரும், அவ்வளோதான். வந்து இந்த சாப்பாடு தண்ணி கேன் எல்லா கவர்லேயும் அதே மாதிரி வச்சாச்சு உள்ள. ஸோ இப்போ வந்து தர்ஷனை கூப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. சாப்பாடு கொடுக்க போகிறோம். எங்கே கொடுக்க போகிறோம், ஏது கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எங்கே போகிறோம்?
ஃபர்ஸ்ட் எங்கே போவோம்?
பஸ் ஸ்டாண்டு.
எங்கேப்பா போக? பஸ் ஸ்டாப் போயிடும். போகிற வழி தானே பஸ் ஸ்டாப்பு?
பஸ் ஸ்டாண்டு இதுக்கு போக சொல்றது, அங்கே போவோம்.
எல்ஆர்எஸ் பாளையமா? சரி, எல்ஆர்எஸ் பாளையத்துக்கே போவோம்.
ஆமாம், அங்கே ம் ம் அடுத்து அடுத்து சொல்றா. அடுத்து என்ன? ஏன் செல்லு எடுத்துட்டு வந்தியா? எடுத்துட்டு வரலையா?
இல்ல இல்ல, இதுலயே ஷார்ட்ஸ் போட்டுக்கிறேன்.
ஷார்ட்ஸ் எடு.
போட்டோஸ் மேல ரெண்டு ஆட் பண்ணி போட்டுப்போம்.
தாய்மணம் இந்த பக்கம் பாருங்க, கிழக்கு பக்கம்.
இந்த ஒருத்தன் உட்காந்துருக்காங்க.
இந்த பக்கம் இருக்கா?
பாப்பா ரொம்ப இந்த ரெண்டு சாப்பாடு பிள்ளைக்கும் அவனுக்கும், இந்த
என்னப்பா
கூட நான் கொடுத்து தரேன்.
மவளுக்கும் அவனுக்கும்.
இந்த தம்பியை கூட்டு போ.
கண்ணாடி இறக்கிக்க மச்சான். நீங்க
கண்ணாடி இறக்கி வீடியோ எடுத்துக்கோ.
சாப்பாடு கொடுக்க போறடா.
தம்பி தம்பி
வா, நீ கூட இங்க வா.
ரசா நீ குடுக்க ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும்
நீ தான்டா கொடுக்கணும். உன்
கையை
கொடுத்துட்டு
பிறந்த நாளுக்கு தான்டா கொடுக்குறேன்.
மட்டும் சும்மா அப்படி நீட்டி
வாடா.
ரெண்டு பேருக்காக, பிள்ளைக்கும் மவனுக்கும்
கொடு.
காலப்படி அப்பா அப்படி.
அவனுக்கும்.
வீடியோ குடுக்கும்போது கதவு திறந்து வச்சுட்டு
இந்த பக்கம்
நமக்கு
பாப்பா அவன் வீட்டில் தான் நீ பிறந்த. பாப்பா அந்த பொம்பளை வீட்டில் தான் நீ பிறந்த.
ஏதோ குடுக்குது, அச்சச்சோ, ஏதோ குடுக்குது.
ஆ அவ அவ கொடுத்துட்டான்.
இருந்தாலும்
யாரும் உனி சொல்லிட்ட பாப்பா.
ஐயோ
எவ்வளோ கொடுத்த?
70 50 ரூபா.
கொடுத்தா 100 ரூபா கொடுப்பாங்க.
அட பாவி,
ஒரு தானே பாப்பா பிறந்தாங்க.
அப்படியா?
அம்பாய்க்காய்.
50 ரூபா காசே கொடுத்துட்டாங்க.
ஏன்
இந்தாங்க நான் சாப்பிடு.
மனிஷ்
ஓகே ஓகே. மெதுவா மெதுவா கொடுவோம்ப்பா. ஐயோ உடஞ்சிருச்சு எல்லாம். என்ன சாப்பாடு? ஆ எத்தனை பேர் இருக்கீங்க? அக்கா சாப்பாடு கொஞ்சம் கவர் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயா வச்சு கொஞ்சம் எல்லாம். இந்த அடிதான்.
எல்லாம் உள்ள அங்கே கிடக்கு, உள்ள படுத்து கிடக்காங்க.
ஆனா உள்ள இருக்கா? உள்ள கூட
எல்லாம் உள்ள வெயிலுக்கு படுத்து கிடக்காங்க.
நீனு வந்தா நல்லா இருக்கும்ல.
என்ன
இல்ல தரேன்டா, கொண்டு வந்து தரேன்டா. சரி உங்களுக்கு தான் மெனக்கெட்டு இங்கிட்டு வந்தேன். பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போகாம. எத்தனை பேருக்கு என்ன உள்ள எத்தனை பேருக்கு எடுத்து அட யாரா வர சொல்லு. இங்கிட்ட அவ்வளோதானே இதுல
என்ன
தரேன்டா. இரு இரு, உங்களுக்கு தான்டா கொண்டு வந்துருக்கீங்க. வாடா. இந்தா.
இந்தா இந்தா போ. ஆ போ. இந்த ஒரு பையன்
இந்த பையன்
இந்தாடா தம்பி. ஓகேவா? ஆமா வேஸ்ட் முடிஞ்சா சரிதான் மாமா.
அது அங்கேயே கொடுக்கணும்ல, அங்கே இல்லாமல் கொடுக்கணும்.
மெதுவா அப்படியே தம்பி, மெதுவா அப்படி, மெதுவா அப்படி உடஞ்சிரும்.
இல்லை சூடு இங்கே வர்றாங்க. ஏன்னா சாட்டர்டே வச்சு
கொடுப்போம் விடுங்க. டேய், இரு, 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 இரு.
ஒரு ஆளுங்க வாங்கிங்கப்பா, ஒரு ஆள் வாங்கிங்க.
ஒரு ஆள் வாங்கிக்க, ஒன்னோட வாங்கிக்க போதும். இன்னும் நிறைய
சாப்பாடு வந்துட்டு பாதி முடிஞ்சிட்டு
அப்புறம் வந்து
பிள்ளைங்க கூட மச்சான், உங்க பிள்ளைங்க
பரவாயில்ல. ஆ
இங்க சைடு இங்க வந்து நாங்க வந்து சின்ன பிள்ளையில வந்து இந்த வீட்டுல தான் இருந்தோம்
வந்து கூட எனக்கு தெரியும்.
ஆமாம், இதுக்கு எகுத்தாப்புல
அப்பையில இருந்து. ஆமா, இப்பதான் தர்ஷன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன்,
நான் பஸ் ஸ்டாண்ட் இல்லை, நான் வந்து பஸ் ஸ்டாண்டு தானே போறேன்னு சொன்னோம். ஆனா இருந்தாலும் எனக்கு இங்க டக்குன்னு மைண்ட் வந்துச்சு, ஏன்னா ஒரு தடவை தம்பி இங்க கூட்டு போனாலும் இங்க ஒரு ஏதாவது சாப்பாடு ஏதாவது கொடுக்கணும்டா அப்படின்னு.
இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்.
ஏன்னா இங்க அவ்வளோ பிள்ளைங்க இருக்கு.
சின்ன பிள்ளையிலே அவ்வளோ பிள்ளைகள் இருக்குங்க.
ஆமா, நிறைய பிள்ளைங்க தான் இப்போ வந்து வாங்கிச்சு. ரெண்டே ரெண்டு லேடி மூணு லேடி தான் இருந்துச்சு.
முதல்ல வந்து மொத வந்து நாங்க பாலத்துல இறங்கும் போது ஒரு வயசான பாட்டி வந்து பசியில நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கும்போது நாங்க வீடியோ எடுக்க முடியல எங்களால. ஸோ வரும்போது ஒரு வயசான பாட்டிக்கு தான் கொடுத்தோம். ரெண்டாவது முஸ்லீம் பாட்டிக்கு கொடுத்துட்டோம். அந்த பாட்டி தான் தர்ஷனுக்கு வந்து 50 ரூபா கொடுத்தாங்க கையில.
எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏடா சாப்பாடு கொடுத்தோம் காசு கொடுக்குறாங்களே அப்படின்னு.
நீ என்ன சொன்ன? பிறந்த நாளைக்கு கொடுப்போன்னு.
வேணாம் பிறந்த நாள்னு சொன்னேன், அதனாலதான் காசே கொடுத்தாங்க.
அதுதான் நல்லதான், அதான் சொன்னாங்க.
என் பேரனா இருந்தா நான் கொடுக்க மாட்டேனா, இவனும் என் பேரன் தான்யா அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துச்சு.
நான் அந்த பாட்டி வீட்டுலதான் நான் பிறந்தேன். நான் இப்பதான் எங்க அப்பா சொன்னாரு. 3 பாட்டி இருந்துச்சாமா? என்னென்ன பாட்டிலாமா?
நல்லா வாழ்ந்தவ
நல்லா இருப்படா நீ, நீ நல்லா வருவடா, கண்டிப்பா வருவ அப்படின்னு.
சரி, அது போதும், அந்த வார்த்தை போதும் நமக்கு, வேற எதுவும் வேண்டாம். வந்து தூங்கிட்டான் நல்லா படுத்து.
கழிச்சு
செம்பாதேவி வந்து மேல திறந்திருக்காங்க. மேபி இன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால சாமி கும்பிட்றதுக்கு வந்து திறந்திருக்காங்க போல. இங்க செம கூட்டமா இருக்கு குற்றாலம் சைடு. நல்லா
நடந்து போயிட்டு தான் வரணும்.
அதான் அதான்
பவர் கிடக்கு. இல்லை அடுக்காங்களாம் கேளுங்க, நிறைய பேர்.
உள்ள இருக்க மாட்டாங்க.
தெரியாப்பா.
கீழே குனிஞ்சுக்கோ.
இல்ல சில்லற இல்ல.
காசு இருந்தா கூட எப்படி கொடுத்துருவாங்க.
இந்தா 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 ரெண்டு குச்சிங்க.
என்ன சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ஆ சாப்பாடு வந்துட்டா. இந்தா நன்றிங்க.
தண்ணி கேளு.
ஆ ஆ
பாதி கொடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இப்போ வீட்டுக்கு போகிற வழியில வந்து பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும்.
3 தான் 4 தான்.
ஸோ வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃபுல்லாக பேசலாம். இப்போ வந்து அடுத்து பஸ் ஸ்டாப்புக்கு போகிறோம். தர்ஷுக்குட்டி வந்து தூங்கிட்டாரு அழகி பிள்ளை.
என்ன ஆச்சு தெரியணுமா?
ரெண்டு சாப்பாடு
ஆமாம். இல்லை
என்னவா? கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அப்படியே போய் கொடுப்பா கொடுப்பா போப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் போய் கொடுப்பா.
அட கவர் இல்லாத கொடுத்துருவாங்க.
சரிங்களா? எல்லாரும் வர வேணாம், இந்தா கொடுத்துருங்க கொஞ்சம்.
இந்த தண்ணி
இந்தா இந்தா,
மொத்தமாக கொடுத்த தண்ணி கேனை கொடுத்து
தண்ணி.
அவ்வளோதான் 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 இருக்கு. சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இல்லை சாப்பாடு முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ தான் வந்து வீட்டுக்கே வந்தோம்.
வீட்டுக்கு வந்திருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா
மணி வந்து 1:45, 2 மணி ஆகுது. சாப்பாடு வந்து எங்களால் முடிஞ்சது வந்து ஒரு 31 பேர் கணக்கு பண்ணோம். ஒரு 30 பீஸ் கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 30 பேருக்குமே கொடுத்து முடிச்சிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சு சாப்பாடு பத்தலை.
பத்தலை.
ஏன்னா நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகலை. பஸ் ஸ்டாண்டில் வந்து கண்டிப்பாக எங்களுக்கே தெரியும். ஏன்னா பஸ் ஸ்டாண்டில் நிறைய தடவை நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம இன்னொரு ஒரு இடத்துக்கு போனால் இங்கே நிறைய பேர் இருப்பாங்கிற ஒரு முன்னாடியே தெரியும் அந்த இடம். அதனால அங்கே போய் கொடுத்தோம். குழந்தைங்களாம் நிறைய பேர் இருந்தனால அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 15 சாப்பாடுக்கு மேலே அங்கேயே கொடுத்தாச்சு. ஃபேமிலி ஃபேமிலியாக இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க இல்லாதவங்கள்ட்ட கொடுக்கும்போது எல்லாருமே வந்து வாங்கிட்டாங்க. அடுத்து என்னன்னா குற்றாலம் சைடு போகையில் வந்து யாருமே தெரியல எங்களுக்கு. கூட்டமாக இருந்துச்சா ஒரு 2-3 பேருக்கு வந்து சாமியாக இருக்குது இந்த மாதிரி அந்த இருப்பாங்க தெரியுமா குற்றாலத்தில், அந்த மாதிரி அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கே போனோம் அப்படின்னா நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்.
பஸ் பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஒரு 10 சாப்பாடு கிட்ட குறைஞ்சிருச்சு, ஒரு 5 சாப்பாடாவது இருந்துச்சு. அங்கே போனாக்கில் நான் 2 பேரும் மட்டும் வாங்கக்கா, இந்த சாப்பாடை மட்டும் வாங்கிக்க, எல்லாரும் வராதிங்க, ஒரு மாதிரி க்ரௌட் ஆயிரும் அப்படின்னு நான் சொல்லி கூப்பிட்டும் போதே அப்படியே 2 பேர் வாங்க 2 பேர் வாங்க தான் கூப்பிட்டது. 2 பேர் கொடுத்தோம். பட் ஆனால் முடியல, ஏன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. கொடுக்காது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு மாதிரி
ஆமாம், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. நல்லபடியாக எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். எங்களால் முடிஞ்சது. தம்பி பிறந்த நாளுக்கு முத நாள் வந்து இதை பண்ணணும்னு நினச்சோம்.
பண்ணணும்னு நினச்சோம். இது வந்து இப்போ மட்டும் இல்லை, மொத பிறந்த நாள்ல இருந்து இது நாங்கள் நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம்.
இந்த வருஷம் சூப்பராக பண்ணிட்டோம். ஆனால் முடியல.
பட் இந்த மூணாவது பிறந்த நாளுக்கு வந்து இதை நாங்கள் முடிச்சிட்டோங்கிற போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
ஸோ எங்களை மாதிரி நீங்களும் 4 பேருக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா
நாங்கள் ஏன் வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா வீடியோ போடாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இது நம்ம ஒரு வீடியோவாக போட்டால் தான் 4 பேர் பார்த்தாங்கன்னா அதில் ஒரு ஆளாவது ஒரு 20 பேருக்கு சாப்பாடு செஞ்சாலும் சந்தோஷம்
நம்மளும் இந்த மாதிரி பண்ணுவோம். தென்காசியில் இருக்கிறவங்களுக்கே மேபி இந்த இந்த இடத்துல இவங்கெல்லாம் இருக்காங்க, அப்போ நாளைக்கு நம்ம பையனுக்கு பிறந்த நாள் நம்ம போய் இங்கே இடத்துக்கு கொடுப்போம்னு சொல்லி நீங்களும் போய் கொடுப்பீங்கன்னு ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான்.
கொடுப்போம்.
ஸோ மொதல் வந்து ஒரு பாலத்துக்கு கீழே ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டிகிட்ட தான் நம்ம போய் கொடுத்தோம். பட் கொடுக்கும்போது நம்மளால் வீடியோ எடுக்க முடியலை.
வீடியோ எடுக்கணும்
ஸோ இறங்கும்போது அந்த பாட்டி ரொம்ப பசியில தான் வந்துட்டு இருந்தாங்க அந்த பாட்டி. அதனால வீடியோ எடுக்க முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு, எங்கள் பழைய வீட்டுக்கு போய் நாங்கள் கொடுத்தோம். அங்கே ஒரு பாட்டி, முஸ்லீம் பாட்டி உட்காந்துருந்தாங்க. அவங்க தான் தம்பிக்கு வந்து 50 ரூபா கையில் கொடுத்தாங்க.
கையில்.
எனக்கு அது வந்து கொடுக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு எனக்கு வந்து. சரி, நம்ம காசு கொடுக்கும் பிறந்த நாள் சொல்லி இவங்க கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நான் பிறந்த நாள் தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பேன் எல்லாருக்குமே, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். 2 சாப்பாடு கொடுத்தேன். டக்குன்னு என்ன பண்ணாங்க, என் பேரனா இருந்தால் நான் கண்டிப்பாக காசு கொடுப்பேன், நீ கொடுக்காதுன்னு சொல்லாதயா, இவன் என் பேரன் தான் அப்படின்னு சொல்லி 50 ரூபா காசு கொடுத்தாங்க. நான் கம்மியாக ஒரு 5 ரூபா 10 ரூபா எடுங்க, 50 ரூபா வேணாம், நீங்கள் செலவுக்கு வச்சுங்கன்னு சொல்கிறேன். கேட்கவே இல்லை. வீடியோவில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க பர்ஸ்லேருந்து தேடி கண்டுபிடிச்சி அப்போ 10 ரூபா நோட்டெலாம் தள்ளிட்டு 50 ரூபா எடுத்து கொடுத்தாங்க.
இருக்கு.
அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னும் 2 பேருக்கு சாப்பாடு கேட்டாங்க. அவங்களுக்கு அதே மாதிரி மொத்தம் 4 சாப்பாடு அந்த பாட்டிக்கு மட்டும் கொடுத்தேன். சரி சாப்பிடுங்க பாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆமாம்,
ஸோ ரொம்ப சந்தோஷம்.
திரும்ப வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க, என் பேரனுக்கு நான் பண்ண மாட்டேனாயா, என் பேரன் தாயா இவனும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆமாம், அது கொஞ்சம் வந்து ரொம்ப, ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நான் இது பண்ணது வந்து உண்மையிலேயே வந்து நிறைய பேர் பண்ணும் போதெல்லாம் நாங்கள் பார்ப்போம், இப்படிலாம் பண்றாங்க அப்படி. நம்ம பண்ணும் போது தான் அதோட ஃபீலிங் தெரியுது தோணுச்சு.
இது பண்றதுனால என்ன கிடைக்கி அப்படின்னு இருக்கும்
பட் ஆனால் இன்னைக்கு நாங்கள் பண்ணும் போது தான் அதோட ஃபீலிங்ஸ், அந்த வலி எல்லாமே எனக்கு தெரியுது.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷ்குட்டியோட பிறந்த நாள் ஒட்டி இந்த மாதிரி பண்ணும்போது, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அமாவாசை, அவ்வளோ சிறப்பான நாளைக்கு நம்ம வந்து ஒரு நம்ம சாப்பாட முடியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கோங்கிறதும் நல்லா இருந்துச்சு.
எனக்கு கொடுக்கும் போது, அந்த சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க சொல்கிற வார்த்தை எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. உண்மையிலேயே நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் சாப்பாடு கம்மியாக கொடுத்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த ஒரு மன கஷ்டம் மட்டும் எங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்த தடவை போனால் பஸ் ஸ்டாண்டு போண்டா, ஒரு 50 சாப்பாடு கையில் வச்சுட்டு பஸ் ஸ்டாண்டு போவோம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலாங்கிற பிளான் தான்.
ஆமா.
அப்படிதான் நம்ம வீட்டுக்கு வர பாதை. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த இடத்துல கொடுக்க முடியலங்கிற ஒரு ஃபீலிங் மட்டும் இருக்குது. நான் 2 பேர் மட்டும் வாங்க, இந்த 4 சாப்பாடு வாங்கி ஷேர் பண்ணிக்கங்கன்னு சொல்ல முடியல என்னால். ஸோ 2 பேர் வந்தாங்க, பார்த்தா அவங்களுக்கு கொடுக்குறத பார்த்துட்டு குழந்தைங்க எல்லாம் வரும்போது
ஸோ மிச்சம் இருக்கிற தண்ணி கேன் எல்லாமே நிறைய பேர் கேட்டாங்க. தண்ணி கேன் இருக்கிற தண்ணி கேன் எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டோம் நம்ம.
தனிக்கன் மட்டும் கொடுத்தோம்.
ஸோ அதனால அது மட்டும் தான் ஒரு குறையா இருக்கே தவிர மிச்சபடி எல்லாருமே சாப்பிட்டு எல்லாருமே விஷ் பண்ணாங்க.
நாளைக்கு வந்து தர்சனோட பர்த்டே. ஸோ சிம்பிளாக ஸ்மாலாக பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம பர்த்டே வந்து பெருசாக பண்ணாமல், ஸோ வீட்டில் வந்து சின்னமாக பண்ணுறதுனால, ஸோ பர்த்டே பெருசாக பண்ணால் அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து சாப்பாடுக்கு பண்ணோம்.
சாப்பாடு கொடுத்தாச்சு.
ஸோ வந்து வெயில் நேரத்தில் வந்து தயிர் சாதம் கொடுக்குறது, அதுவும் அந்த தயிர் சாதம் நான்லாம் சாப்பிட்டேன், நான் என் மாமனார்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஏன்னா அந்த பழம்லாம் போடும்போது நல்லா இருந்துச்சு.
ஏன்னா பழம்லாம் போட்டதுனால உண்மையிலே நல்லா இருக்கு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஹோட்டலில், பெரிய பெரிய ஹோட்டல்லாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நாங்கள் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. நல்லா சாப்பிட்டேன். நானுமே அதில் ஒரு இது சாப்பாடு எடுத்து சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டவங்க வந்து வீடியோ பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கொடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக மனசெல்லாம் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அதை கொடுத்தாதான் அதோட ஹாப்பினஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியுது. ஸோ நீங்களுமே முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடியலன்னா கடையில் கூட ஒரு கடையில் வந்து பார்சல் வாங்கி, இட்லி பார்சல் கூட வாங்கி கூட நீங்கள் கொடுங்க.
கண்டிப்பாக 2 பேருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி,
ஸோ உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப, அதுவும் வயசானவங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருந்துச்சு.
அவங்க வந்து சொல்லும் போது ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனதும் ஒரு பாட்டி வந்து ரொம்ப பசி மயக்கத்தில் இருந்தாங்க. ஸோ அந்த பாட்டிகிட்ட எடுத்ததுமே ஒரு அவங்கள்ட்ட கொடுக்கும்போது தர்ஷன் கையால் தான் கொடுத்தேன். நான் வந்து அந்த வீடியோ எடுக்க முடியல, நானும் தர்ஷன் சேர்ந்து அந்த பாட்டி கொடுத்தோம்.
கொடுத்தோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தது.
அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி நிறைய எங்களை விட நிறைய பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. நாங்கள் இந்த அளவுக்கு சிம்பிளாக எங்களால் முடிஞ்சது சிம்பிளாக பண்ணோம். எங்களுக்கும் மேலே பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறது, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹேட்ஸ் ஆஃப் தான். ஸோ நீங்களுமே எந்த ஒரு நல்ல விஷயம் உங்க நம்ம குழந்தைங்க பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த அவங்க பண்ணுற வாழ்த்துக்கள் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வருங்கிற ஒரு ஆசை தான் நமக்கு, வேற எதுவும் இல்லை.
ஆமாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்க. அந்த ஹெல்ப் பண்ணும் போது தான் அந்த ஃபீலிங்ஸ் வந்து நமக்கு புரியுது.
எஸ், எனக்கு வந்து அந்த இதெல்லாம் கொடுக்கும் போதெல்லாம் எனக்கு அழுக தான் வருது.
பண்ணும் போது நமக்கு தெரியல, பார்க்க மட்டும் தான் தோணுது.
ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க வந்து கேட்கும் போது திருப்பி வந்து கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டம் ரொம்ப இருக்கு.
அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களால் முடிஞ்சதை 2 பேருக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுங்க. அவங்க வார்த்தை எப்படி வருது மட்டும் பாருங்க. வாயிலிருந்து யாருக்குமே அந்த மாதிரி வராது. நம்ம கொடுக்கும் போது அந்த வார்த்தை வரும், வாங்கும் போது வரவே வராது என்றைக்குமே.
எஸ், ஆமாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சர்.
Couples Laksharul bye.
பாய். Tamil.